பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெல்லம் வச்சு செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் சர்க்கரை வச்சு பால் கொழுக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வெல்லம் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசி வீட்லேயே எடுத்துக்கோங்க. இதை ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். நல்லா இது மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நல்லா கழுவிடுங்க. ஆனால் ஒரு தடவை கழுவுனீங்கன்னா போதாது, ஒரு மூணு தடவை நல்லா கழுவுனா தான் அந்த அரிசி நல்லா அழுக்கெலாம் போயிட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதனால் நல்லா இதை மாதிரி பாருங்க, இது மாதிரி நல்லா கழுவுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளையாக வர வரையும் கழுவிட்டு நம்ம வீட்லேயே அரைச்சி செய்கிற மாதிரி நான் காமிக்கிறேன். இதை மாதிரி செஞ்சிங்கன்னா தான் இந்த பால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. அந்த தண்ணி எப்படி வெள்ளையாக வர வரையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா அரிசி நல்லா கழுவுனா தான் அந்த ஸ்மெல் வரல. கழுவாமல் போட்டிங்கன்னா ஒரு தடவை வாசனை வருது. பாருங்கள், இது மாதிரி நல்லா கழுவுங்க தேய்ச்சி. இன்னொரு தடவை பாருங்கள் வெள்ளையாக இருக்குது, அப்போவும் இன்னொரு தடவை கழுவிட்டு வந்துடுங்க. பார்த்தீங்களா தண்ணி வெள்ளையாயிடுச்சு. இதை மாதிரி கழுவுன அரிசி. இப்போ நம்ம தண்ணியை வெடிக்கட்டிடலாம் இந்த அரிசியிலேருந்து. இதை மாதிரி ஜல்லாடை வச்சுட்டு அதில் ஊற்றி இதை மாதிரி வச்சிடலாம். தண்ணி இருந்த உடனே ஒரு துணி போட்டு அப்படியே காய வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே காயட்டும். ரொம்ப நேரம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் காய்ஞ்சா சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ இதை எடுத்து நம்ம அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருவோம். இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் எடுத்து ஜாரில் போட்டு அரைச்சாச்சு பாருங்கள். எப்படி அரைச்சாலும் நம்ம ஜெலிச்சிட்டு தான் செய்யணும். இப்போ ஒரு ஜல்லடை வச்சு ஜெலிச்சிடுங்க. இதை மாதிரி ஜெலிச்சு எடுத்துகிட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கலாம். நல்லா மழை மழைன்னு வந்துடும் அரைச்சோம்னா. பாருங்க, இந்த மாதிரி ஜெலிச்சிடுங்க. நம்ம மிக்சியில் அரைச்சாலே ஜெலிச்சிட்டு தான் செய்ய முடியும். பாருங்கள், மழை மழைன்னு அரைச்சாச்சு. மாவு தட்டில் கொட்டியாச்சு. இப்போ இந்த மாவை எப்படி அவிக்கிறதுன்னு பண்ணலாம். ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிடுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இதை. ஒரு இட்லி தட்டு வச்சுருங்க மேலே. அது மேலே ஒரு வெள்ளை துணி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்க மாவு, அதை எல்லாத்தையும் எடுத்து அதில் சேர்த்து அவிச்சிருங்க. அவிச்சிட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி துணியை போட்டு மூடிட்டு மூடி வச்சுருங்க இட்லி பாத்திரத்தை. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான், மாவு வெந்துடும். இப்போ மாவு வெந்துடுச்சு.
இப்போ இதை எடுத்து நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது மாதிரி ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கட்டி கட்டியாக இருக்குது. இந்த கட்டி எப்படி பிசையுதுன்னு யோசிப்பீங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. மிக்சி ஜாரை எடுத்து ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் இது மாதிரி போட்டுட்டு, இது பாருங்கள் கட்டி கட்டியாக இருக்குது, போட்டுட்டு ஒரே சுற்று விடுங்க. இப்போ பாருங்கள் மழை மழைன்னு ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு கட்டி கூட இல்லை. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு, தேங்காய், ஏலக்காய், வெல்லம். ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு. இப்போ தேங்காய் இது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சோன்னா வெல்லத்தை நல்லா நுணுக்கும், ஏலக்காவும் நுணுக்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம செய்ய போகலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்ருங்க. அதுக்குள்ளே ஒரு கிண்ணத்தை எடுத்து பச்சரிசி மாவு சேர்த்துருங்க. நமக்கு தேவையான பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டு அந்த தண்ணி கொதிக்குது பாருங்கள், அதை எடுத்து இந்த மாவில் ஊற்றிருங்க. ரொம்ப சூடாக இருக்கும், கையை வச்சு பிசைய முடியாது. ஒரு கரண்டி வச்சு கலரி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு கலருங்க. இது மாதிரி நல்லா கலரி விடுங்க. சூடு ஆறினோடனே கையை வச்சு பிசைங்க. பாருங்கள் சூடாக இருக்குது. சூடு ஆறின பிறகு பிசைங்க. அவ்வளோதான், சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம உருண்டை பிடிக்கலாம். அவ்வளோதான், பிசைஞ்சாச்சு, ஆறிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாம். இதை மாதிரி இருக்கணும் மாவு. இதை பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சிக்கலாம், நீட்டாக சிலை எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், நம்ம நம்ம இஷ்டம். இந்த மாதிரி செஞ்சு தட்டில் வச்சுருங்க. எல்லாத்தையும் செஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இட்லி பாத்திரம் வச்சுட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருங்க. இட்லி குண்டானில் தூக்கி தட்டு வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அந்த மாவில் குட்டி குட்டியாக பிடிச்சோம் பாருங்க, அதை எடுத்து இதில் வச்சுருங்க. வச்சுட்டு அவிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதான், வெந்துடுச்சு பாருங்கள். இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுருங்க.
எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றிடுங்க. பச்சரிசி மாவு சொன்ன பாருங்கள், இன்னொரு கப்பு, அதை எடுத்து நல்லா கலக்குங்க. கட்டி இல்லாமல் கலக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிடுங்க. நீங்கள் கையை வச்சு கூட கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. கையை வச்சு கூட கரைச்சிக்கோங்க. இது மாதிரி நல்லா கரைச்சிடுங்க. இப்போது வெல்லம் சேர்த்துருங்க. அதே நல்லா இப்படி கலக்கி விட்ருங்க. ஆனால் ஸ்டவ் பற்ற வைக்காதீங்க. பற்ற வைக்கிறதுக்கு முன்னே இதெல்லாம் செய்யணும். ஏலக்காய் தூள் சேர்த்துருங்க. இதையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இதை மாதிரி கலரிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். அதனால் இது மாதிரி கலரினே இருக்கணும். கை விடாமல் கலருங்க. பாருங்க, கொஞ்சம் திக்காயிடுச்சு. கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கை விடாதீங்க, கலரிட்டே இருங்க. இல்லை கட்டி கட்டி ஆகிடும். நல்லா கொதிச்சிருச்சு. இது மாதிரி கலரிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோ பண்ணிவிட்டு கலரும். கொதித்த உடனே ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ கலரி விடுங்க. முதல்ல கொதிச்சது பார்த்தீங்களா, இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு பொறுமையாக கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். திக்காயிடுச்சு. திக்கானவுடனே தேங்காய் சேர்த்துடணும். சிம்மில் வச்சு கலரிட்டு நல்லா தேங்காய் கரைச்சி விட்ருங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க பாருங்க, அதை எடுத்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி இது பாருங்க, சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. அடி பிடிக்கும் போட்டுட்டோன்ட்டு கம்முன்னு இருக்காதிங்க, கலரி விடுங்க. இன்னும் கொஞ்சம் சொன்ன பிறகு எடுத்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. அடியில் அடி பிடிக்கும். நல்லா இது மாதிரி கலரி விட்டுனே இருங்க. ஒரு அஞ்சு செகண்ட் ஆகும், டக்குன்னு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா க கலரி விட்டுருங்க. கொதிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் கொதிக்கிட்டோம். சிம்மிலே வச்சு கலருங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் திக்காகட்டும்.
அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இப்போ திக்காயிடுச்சு பாருங்கள், திக்காயிடுச்சு பாருங்கள். இதை மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்க்கணும். ஆனால் கையை விட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோ, வேகமாக வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சி போயிடும். இதை பொறுமையாக ஸ்லோவாக வச்சு இதை மாதிரி கலக்கினே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரையில் செஞ்சு பார்த்தாலும் நல்லாயிருக்கும், இது வெல்லத்தில் செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குதுன்னு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்லேயே அரைச்சி டக்குன்னு செஞ்சிடலாம். மிஷினுக்கு போய் அரிசி அரைக்கணும்னு தேவையில்லை. வீட்லேயே நம்ம ஊற வச்சு செஞ்சு அரைச்சிடலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் இது மாதிரி எடுத்து போட்டு நம்ம சாப்பிடலாம். சுட சுட சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. வீட்லேயே அரைச்சி வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றலாம். சாப்பிடணும் போல் இருக்குல்ல, போய் ஒன் ஹவரில் அரிசி ஊற வச்சு டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ருங்க. நான் எப்படி சொன்னேன்னா அதேமாரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடிக்கு சாப்பிடுங்க. ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.